Hello friends, welcome to Delfin Dominic Khichdi LIFE. நான் இன்னைக்கு கோதுமை மாவு ஆப்பம் எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். ரொம்ப ஈஸியான சிம்பிள் ரெசிபி தாங்க இது. ஈஸ்ட்டு, சோடா மாவு எதுவுமே சேர்க்காம ஒரு சாஃப்டான ஆப்பம் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 1 கப் கோதுமை மாவு, அரை கப் அவல், 1/4 கப் தேங்காய், இது மூணையும் எடுத்துக்கணுங்க. அவல் இல்லைனாலும் நம்ம வடித்த சாப்பாடு கூட எடுத்துக்கலாம். எல்லாம் போட்டதுக்கப்புறம் மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம அரைச்சிக்கலாம். நிறைய தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது, கொஞ்சம் திக்காகவே நம்ம அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக இருக்கணும் மாவு. அரைச்ச மாவில் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு கலந்து அதை மூடி வச்சுருங்க. நான் ஒரு நாள் முன்னாடியே இந்த மாவை கலந்து வச்சு அடுத்த நாள் காலையில் தான் ஆப்பம் சுட்டேன். ஆப்ப சட்டி சூடானதும் 2 கரண்டி மாவு ஊற்றி அதை ஒரு சுற்று சுற்றுனா போதுங்க, நல்லா ரவுண்டாக ஆப்பம் வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இதே மாதிரியே சுற்றி விடுங்க. இப்போ மூடி வச்சுட்டு ஒரு 2 மினிட்ஸ் கழித்து நம்ம திறந்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. இப்போ அடுத்தது ஃப்ளவர் ஆப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு 3 கரண்டி மாவு ஊற்றிக்கோங்க ஆப்ப சட்டியில். நான் எப்படி பண்ணுறேனோ அதே மாதிரியே பண்ணிக்கோங்க. முதல்ல 4 சைடும் மாவு வர மாதிரி ரொட்டேட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியே மீதி இருக்கிற மாவெல்லாம் அந்த இடையில இருக்கிற கேப்பெல்லாம் நீங்கள் அப்படியே ஃபில் பண்ணிக்கோங்க. அப்போ ஒரு ஃப்ளவர் மாதிரி சூப்பராக வந்துருங்க. இப்போ இதை மூடி போட்டு மூடிட்டு ஒரு 2 மினிட்ஸ் வேக விடுங்க. அவ்வளோதாங்க, ரவுண்ட் ஆப்பமும் ரெடி ஆயிடுச்சு, ஃப்ளவர் ஆப்பமும் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு கடலை குழம்பு தொட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.